பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தமிழ்நாட்டு அரசியலின் பரபரப்பான மையப்புள்ளியா எது மாதிரி இருக்குதுன்னா, சாக்கடையில் யார் கால் வைத்தது, யார் கெண்டக்காலில் சாக்கடை ஒட்டி இருக்கிறது, யார் சாக்கடைக்குள்ளேயே புரண்டு வாழ்ந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது தான். அந்த சாக்கடை வேற யாரும் கிடையாது, பாஜக தான்.
ஆமாம்,
தமிழ்நாடு முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்தார். edappadi palanisamy இள வீட்டில் பொம்பளையும் கூட இந்த அளவு அழுக மாட்டாங்கடாங்கிற மாதிரி தினசரி வந்து 3 அறிக்கை ட்விட்டு போட்டு விட்டு, அதாவது BJP கூட கூட்டணி வச்சுட்டு BJPயுடைய பிரதமரை வந்து பார்த்துட்டாங்க, மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்கிறத வச்சு அந்த சாக்கடையில் போய் கால் வச்சுட்டு எங்களை பேசுறீங்களே அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறார்கள்னா பாஜகவுடைய பரிதாபமான நிலை தான் இதில் தெரிய வருது.
அதாவது ஒரு அரசு நிகழ்ச்சி. 3 அறிக்கை, ம் ம்
திமுகவும் பாஜகவும் சண்டை போடுவதை நம்பாதீர்கள், திமுக டெல்லிக்கு சென்ற போது சாக்கடை காலில் பட்டு விட்டது அப்படின்னு ரொம்ப சீரியஸா இது ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரச்சனை, அவச்செயல் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இவனுங்களும் பேசிட்டு இருக்காங்க.
அவச்செயல்.
சொல்றது யாருன்னா, சங்கி சாக்கடைக்குள்ளேயே உழன்று சதாசர்வ காலமும் புரண்டு நக்கி தின்பான் அதை நல்லதென்றும் சொல்லுவான்ங்கிற மாதிரி சாக்கடைக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய edappadi palanisamy பாஜகவுடைய ஆட்சியில் பிரதமர் modi யவே பார்த்து விட்டார்.
ம் அதாவது இந்த ஜெயிலில் வந்து ஒரு செட்டப் லைன் இருக்கும் இல்லையா, ரவுடிகள் கொலை பண்ணிட்டு இருக்கக்கூடிய தாதாக்கள் ஒரு செட்டப்பு, அடுத்து வந்து சந்தர்ப்ப கொலை செஞ்சுட்டு உள்ளே வந்திருக்கவங்க, அடுத்து இந்த குடும்ப வன்முறை சட்டம் போட்டதில் உள்ளே வந்திருக்கவங்க, அதுக்கு அடுத்த லைன் வந்து திருடங்க, அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்த ரேபிஸ்டுகள். இந்த ரேபிஸ்டுகள் தான் இருக்கிறதுல கேவலமாக நடத்துவாங்க. இந்த மேலே இருக்க எல்லா படிநிலைக்கும் இந்த ரேபிஸ்டுகள் தான் வந்து வேலை செய்யணும். இருக்கிறதுலே யாரும் போய் சேரக்கூடாது, பீடி தரக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னா இந்த ரேபிஸ்டுகளை மட்டும் தான் வச்சுருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு பொம்பளை விஷயத்துல மோசமாக நடந்துக்கிட்டேன் அப்படின்னு.
ஸ்டேஷன்ல அடி விழுகிறது கூட போலீஸ்காரன் அடிக்கிறான், இவனுங்களே கிரிமினல், இவனுங்களே தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
ஆமாம், அதான் திருட பிட் பாயிண்ட்டுக்காரன் செயின் எடுத்தவன் இவெல்லாம் சேர்ந்து அடிப்பான் அவனை. இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் வந்து பாஜக நடத்துகிறாங்க. அவன் கூட போய் சேர்ந்துட்டு வந்துருக்கான், இவன் கூட சேர்ந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி.
இன்னொரு தவிட்டு தற்குறியும் இதே மாதிரி பேசி கொண்டிருக்கிறாருன்னு வைங்க. ஆனால் நம்ம வந்து அந்த ஆளை கண்டுகொள்ள தேவையில்லை, அது வந்து எனர்ஜி வேஸ்ட். ஏன்னா எவன் ஒருத்தன் தான் நம்பக்கூடிய தனக்கு தோன்றதை அல்லது தன்னுடைய பிழைப்புவாதத்துக்காவது பயனாகும்னு யோசிக்கிறத பேசுறான்னா அதை வந்து நம்ம மதிச்சு பேசலாம். ஒரு சங்கி ஒருத்தன் திமுகவை எதிர்க்கிறான் அப்படின்னா அவன் திமுகவுடைய அரசியலால சுகத்தை இழந்தவன். அவன் நிஜமாவே சங்கி அரசியல் தான் தன்னை தன்னை போன்றவர்களை வாழ வைக்கும்னு நம்புறான்.
ம் ம் நம்புறான்.
அதனால அவன் திமுகவை எதிர்க்கிறான். edappadi யோ அல்லது seeman ஓ திமுகவை எதிர்க்கிறார்கள்னா அவர்களுக்கு பிழைப்புவாதத்துக்கு திமுக எதிர்ப்பு தேவைன்னு தெரியும். தங்களது செயல்பாடுகளை தாங்களே முடிவு செய்துதான் அந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைப்பாடை அவங்க எடுக்கிறாங்க. ஒரு நடிகன் அந்த ஆள் ஷூட்டிங்ல இருக்காப்புல, அவன் பேர்ல ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டு, அதுல அவனுக்கு ஆனா ஆவனா கூட இன்னதுன்னு தெரியாத அரசியல் விஷயங்களை எல்லாம் 4 பக்கத்துக்கு 3 பக்கத்துக்கு ஒரு 3 அரசியல் தரகர்கள் எழுதி வாரத்துக்கு 2ங்கிற வீதத்துல அப்லோடு பண்றதை ஒரு வழக்கமாகவே வச்சிருக்காங்க.
ம் ஆமாம்.
இதுக்குள்ள என்ன எழுதியிருக்கு, இதோடைய பிரச்சனை என்ன, இதெல்லாம் சம்பந்தப்பட்ட யார் பேர்ல அந்த அக்கௌண்ட் இருக்கோ அந்த அக்கௌண்ட்ல இருக்க ஆளுக்கே தெரியாது.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் அவர் எங்கேயுமே அதை பத்தி பேசுனது கிடையாது, அதை பத்தி விவாதிப்பதற்கும் வர்றது கிடையாது.
அதான் ஒன்றும் இல்லை, மறைச்சிட்டு சொல்லணும், கையெழுத்தை தவிர மீதியெல்லாம் சொல்லு பார்ப்போம். 4 பாயிண்ட் மட்டும் சொல்லு, நீ சொன்னதில்லை அப்படின்னு கேட்கணும்.
சீரியஸாவே கேட்குறேன், இதுல வர்றதெல்லாம் அந்த நடிகனுக்கு தெரியும்னு நீங்க நம்புறீங்களா?
ம்.
அதுல சொல்ற விஷயங்கள்லாம் அந்த தனிப்பட்ட நபருடைய அரசியல் புரிதல்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது எதுவுமே கிடையாது. ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல ஓடிட்டு இருக்க வண்டி அது. அந்த அக்கௌண்ட்ல வர்றதுதான் அறிக்கை.
ம்.
அது வந்து சம்பிரதாயத்துக்கு இவங்க எழுதி போடுறாங்க. அது அவருடைய அறிக்கையா நம்மளா நினைச்சு பழனிக்கண்ணு நான் அதிர்ச்சியான விஷயம் சொல்ல போறேன், நீ ஆனந்தமா எடுத்துக்கணுங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும்னா இதற்கு என்ன அடிப்படையில பதில் சொல்றது?
புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்ச மாதிரி ஒரு பாஞ்சிக்கிட்டு இருக்கான். இதைத்தான் அரசியல் நம்பி அந்த ஆள் பண்ணிட்டு இருக்கான். இதற்கு என்ன பதில் சொல்லி நீங்க விளங்க வைப்பீங்க?
ம்.
அதை நம்பிட்டு பரப்புற அந்த கட்சியுடைய தொண்டர்களான நண்பா நண்பிஸையும் எடுத்தீங்களேன். இன்றைக்கு வந்து மாநிலங்களவை தேர்தல் தமிழ்நாட்டுக்கானது நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இதுல விடக்கூடாது திமுகவை, எப்படியாவது 4 சீட்டை ஜெயிச்சிடணும்னு பேசிட்டு இருக்கானுங்க.
ம்.
இவனுங்க கிட்ட நீங்க எதை பேசி புரிய வைக்க முடியும்னு நீங்க நம்புறீங்க? ஸோ அதை விடுவோம். இவன் வந்து சாயங்காலமான வெள்ளச்சாமி பாட ஆரம்பிச்சிருவாங்கிற மாதிரி வாரத்துக்கு 2 அறிக்கை இவன் பேர்ல வருங்கிற அளவுல தான் மக்கள் இதை கடந்து போவாங்கன்னு வைங்களேன். seeman இதே தான் கேட்டிருக்கான். கோர்ட்ல வந்து இடியுடைய விசாரணைக்கு தடை போட்டுட்டாங்க. கோர்ட்டு தான் எல்லாத்தையும் முடிவெடுக்கும் என்றால் நாட்டில் சட்டமன்றம் நாடாளுமன்றம் எல்லாம் எதற்கு?
ம்.
இங்க ஒரு கேள்வி எழுது. பொதுவா நமக்கு ஒரு கேள்வி, நாட்டினுடைய குடிமகனா ஒரு கேள்வி எழுது. இந்த நாட்டை நிர்வாகம் செய்வது சட்டமன்றம் பாராளுமன்றமா நீதிமன்றமா? எல்லா முடிவையும் நீதிமன்றம் தான் எடுக்கும்னா அப்ப சட்டமன்றம் பாராளுமன்றம் தேவையில்லையே, கலைச்சு விட்டுறலாம்ல.
ஏதாவது புரிஞ்சுதான் பேசுறியா? கோர்ட் இதை தீர்மானம் பண்ணாம வேற யார் அதை பண்ணணுமா?
ம்.
சட்டமன்றம் நாடாளுமன்றம் எதற்கு அப்படிங்கிற ஒரு காத்திரமான கேள்வின்னு அவன் லட்சணம் எப்படி இருக்குன்னா, அது வந்து இந்த இடைப்பட்ட இந்த மாதத்துல வந்து இது யாருமே பேசவே இல்லை. அவங்களுக்கு வந்து சின்ன உறுதியாயிருக்கு.
அதான்
அவங்க சின்னத்தை போட்டாங்க. அது என்ன கதைன்னா, இதற்கு முன்பு ஜனதா கட்சிக்கு இருந்த சின்னம் கடைசியா சுப்பிரமணிய சாமி வச்சிருந்த பிளைமவுத் கார் அது.
ஏறு உழவன்.
ஃபார்மர் கேரியிங் பிளா, ஏர் உழும் விவசாயி அப்படிங்கிற, ஏர் உழவன் அப்படிங்கிற சின்னம்.
ம். ஏறு உழவன், அதான் ஜனதா கட்சி சின்னம். ஏரோட வந்து ஒரு ராஜஸ்தான் கிசான் கிசான் அந்த கிசான் தூக்கிட்டு போவார்.
வட இந்திய விவசாயி ஒருத்தர் தூக்கிட்டு போவார். 90களில் நீங்க சுவரோவியத்துல எல்லாம் தேர்தல் எல்லாம் அவன் எம்புருஷனும் கச்சேரிக்கு போனான்னு அந்த ஆள் நிப்பாருன்னு வைங்க, அதில் நம்ம பார்த்துருப்போம். தலப்பா கட்டிக்கிட்டு ஒரு ஏர் உழும் விவசாயி சின்னம் இருக்கும். இந்த சின்னத்தை தான் அந்த கட்சியை வந்து சூனாசாமியே இப்போ புதைச்சு புல்லு முளைச்சிருச்சுங்கிறனால அன்ரெகனைஸ்டு பார்ட்டி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இவங்க வந்து ரெகனைஸ்டு ஸ்டேட் பார்ட்டி ஆயிட்டதுனால இந்த சின்னத்தை இவங்க வாங்கியிருக்காங்க. ரைட்டு, இந்த சின்னத்தை வாங்கின இல்லை, ஆல்ரெடி எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு சின்னம் இருக்கு இதுக்கு, அது சுப்பிரமணிய சாமி பயன்படுத்திட்டு இருந்த சின்னம் தான்.
ம்.
அந்த சின்னத்துக்கு பதிலா தமிழ்நாட்டு விவசாயி மாதிரி நான் அந்த சின்னத்தை மாற்றிக்கொள்கிறேன் அப்படின்னு இந்த எப்படி ஜக்கி வாசுதேவ் தனக்கே சிரைச்சு விட்டு சிவன்னு சொல்லி லிங்க சிலை வச்சு அது
ம். சிலையை வச்சு சிலோன்ல விற்கிறாங்க அந்த சிலையை.
இந்த மாடல்ல இந்த வச்சிருக்காங்கல்ல ஜக்கி வாசு சிலை, இதை சிலோன்ல விற்கிறாங்க கோயில் முன்னாடி.
இதே மாதிரி தனக்குத்தானே அந்த சின்னத்துல இருக்கக்கூடிய விவசாயி யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமானுக்கே கொஞ்சம் முறுக்கு மீசை வச்சு பேர் பாடியா நின்றுட்டு இருக்காப்புல, தோல்ல தூக்கி போட்டுட்டு ஏற்கலப்பைய தூக்கி போட்டு நிக்கிற மாதிரி ஒரு சின்ன.
ம் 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 ஏற வச்சு
இதை எப்படி பாஜக பெற்று தருகிறது?
ம்
இருக்கிற சின்னத்தை நீ பயன்படுத்தணும், அந்த சின்னத்தை நீ வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த சொகுசு எல்லா கட்சிகளுக்கும் கிடைக்குமா?
ம்
அப்போ உனக்கு சன்னமா போய் இதை வாங்கி அதை இவர்களுக்கு தேவையான அளவுல கஸ்டமைஸ் பண்ணிக்கிறேன்னா அப்ப எந்த அளவுக்கு இவனுக்கு பாஜகவுடன் நெருக்கம் இப்போ சமீப காலத்துல வந்திருக்குன்னு பார்க்கணும்.
ம்
இந்த லட்சணத்தில் இவன் இருந்து கொண்டு BJP யோடு நெருங்கி விட்டார்கள் திமுக அப்படின்னு அவன் ஒரு பக்கம் அணத்திட்டு இருக்கான்.
ம்
அவன் தம்பி என்னன்னா பனைமரம் ஏறுற ஒரு பையனுடைய வீடியோவை போட்டு, ஒரு சின்ன பையன், ஒரு 6-7 வயசு பையன் இடுப்புல ஒரு டியூபை கட்டிட்டு பனைமரம் ஏறுறான். அதுக்கு இவங்க போடுறாங்க, தமிழர் வாழ்வியலையும் தொழில் முறையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம்.
ம்
இவன் ஏற ஏற ட்ரோன் விட்டு அதை வீடியோ எடுக்கிறாங்க. அந்த ட்ரோன் விடுற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சுடா, இன்னும் ஒரு 6 வயசு பையனை பனைமரம் ஏறுறதுக்கு அனுப்புறீங்கன்னா என்னமோ அது ஒரு பெரிய கலை மாதிரியும், நீ ஏற வேண்டியதானே.
உயிரை பணையம் வச்சு. ம் ம்
அவன் சொல்லியிருக்கான் சீமானு, நான் வந்து கல் இறக்கும் இது வந்து நானே மரம் ஏற போகிறேன்.
ம்
இவன் மரம் ஏறினா என்ன ஆகும்? அதான் நீ மரம் ஏறினா தான் அது கீழே வந்துருமேடா, கீழே நிக்கிறவனே சுண்ணாம்பு தடவி மேலே வச்சிடலாமே. எனக்கு என்னன்னா, இவனுடைய பையன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வெளிநாட்டு குழந்தைகளோட பர்த்டே கொண்டாடிட்டு இருந்தான்.
படிக்கிறாப்ப.
ஒரு இடத்துல பார்த்தேன், எங்கேயோ பார்த்துருக்கேனே, ஓ இது நம்ம தாடேப்பள்ளியில் அப்படின்னா சீமானுடைய வளர்ப்பு மகன் தான்.
அதான்
அந்த பையன் வளரக்கூடிய சூழ்நிலை எப்படின்னு பார்த்தா சென்னையிலேயே சூப்பர் எலைட்ஸ்.
அதான்
சாதாரணமான சிபிஎஸ்சி பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா வெளிமாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து தொழில் செய்பவர்கள், ஒன்றிய அரசு பணியாளர்களாக இருப்பவர்களுடைய பிள்ளைகள்லாம் படிப்பாங்க, அதுவே எலைட்டாக இருக்கும். இது வந்து அதற்கெல்லாம் மேலே.
ஐசி
அந்த பள்ளிக்கூடத்தில் யாரெல்லாம் படிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு குழந்தைகள்,
தூதர்கள், அம்பாசிடர்ஸ், கன்சுலேட்ல வேலை பார்க்குறாங்க.
அவங்க பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து ஒரு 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 பங்களா வீட்டில் பார்ட்டி கொண்டாடிட்டு இருக்கிற இதை பார்க்குறேன். இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்து இது மட்டும் தனியாக துண்டா தெரியுதே, யாராதுன்னு பார்த்தா இந்த பையன் நல்லா வாழட்டும், அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நான் நீ உன் பையனை என்ன வாழ்க்கை முறையில வாழ்க்கை தரத்துல அவனை பேணி பாதுகாக்கிற?
ம்
ஊரா வீட்டு பிள்ளைகளை பனைமரம் ஏறுறதுக்கு கற்றுக் கொடுப்பேன்னா நீ வந்து எங்க ஆட்சி வந்தா நாம் தமிழர் ஆட்சியில் நீ அரசு ஊழியர்றா தம்பி அப்படின்னு இவனுங்க பரப்புறாங்கன்னா பார்க்கும்போதே எரிச்சமயிரா வருது.
ம்
இவன் செய்வானா? இவன் வீட்டு பிள்ளைகளை இதற்கு அனுப்புவானா?
ம் ம்
அப்போ இதை தான் நம்பி கைதட்டி அந்த பையன் மரம் ஏறுறதை கைதட்டி ரசிக்கக்கூடிய ஒரு ஜோம்பி கும்பலை உருவாக்கி வச்சிருக்கான். இது ஒண்ணு. edappadi palanisamy க்கு வருவோம். இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, எந்த ரெய்டை பார்த்து எனக்கு பயம், இந்த ரெய்டுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்?
ம்
நீங்கள் குறிப்பிடும் உறவினர்கள், முதலமைச்சர் சொல்லியிருந்தார்ல உங்க ரெய்டு புலவாக்க பேசுவோமான்னு, அது நீங்கள் குறிப்பிடும் உறவினர்கள் எனக்கு உறவினராகும் முன்னே பல தொழில்களை செய்து வந்தவர்கள்,
பலமுறை ரெய்டை பார்த்தவர்கள்,
இருமுறை வருமான வரி சோதனைகளை சந்தித்தவர்கள், ஏதோ எமர்ஜென்சியை சந்திச்ச மாதிரி சொல்றாப்புல.
ஒரு முறை வந்து ரெட்ல.
அதாவது அவர் சொல்றது என்னன்னா, இவர்கள் நீங்கள் என்னுடைய உறவினர்கள் என்று குறிப்பிடுபவர்கள் எனக்கு உறவினராகும் முன்பே பல தொழில்களை செய்தவர்கள்னா, பல பல தொழில்களை செய்தவர்கள் வீட்டில் தான் நீ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்க.
ம். பொண்ணு எடுத்திருக்கு.
நீ இவங்க அந்த தொழிலை பண்றாங்க, ஹைவேஸ் கான்ட்ராக்ட் சம்பந்தமான பல தொழில்களில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள்ங்கிற காரணத்துக்காக தான்.
ம். ஒரே காரணத்துக்காகவே நீ வந்து கொடுத்துருக்க.
இல்லை, இந்த இதே எடுத்துக்கோங்களேன், கூவத்தூர் ஏலத்தையே அவங்க கட்சி ஆட்களே இப்ப வச்சிருக்கான்ல புரோக்கரு, அவனே தானே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறான்.
ம். ம். ஆமாம்.
எப்படி திறமையாக அன்றைக்கு முதலமைச்சர் பதவியை edappadi palanisamy ஏலம் எடுத்தார்?
ம். சில மணி நேரங்களில் 300 கோடி ரூபாய் திரட்டினாரு.
எப்படி சசிகலா கேக்குது, இங்க இருக்கக்கூடிய இப்ப வந்து என்னை தூக்கி உள்ள வைக்கிற பிளான போட்டாங்க, யாராவது ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கணும், தினகரன் எம்எல்ஏ கிடையாது, உங்கள யாரு அடுத்த பிரபுதேவா அப்படின்னு இவர் வந்து ஒரு போட்டியை வச்சு அதற்கு அவர்கள் வைக்கக்கூடியது வந்து சில சில நூறு கோடி ரூபாய் ஒரு தொகையை சொல்லி இந்த தொகையை எல்லா எம்எல்ஏக்களுக்கும் கொடுத்தா அவங்க நம்ம கூட இருக்கிறதா சொல்றாங்கப்பா, அந்த தொகையை உங்களில் யார் திரட்ட முடியுங்கிற கேள்வி வந்தப்போ நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த edappadi palanisamy இதுக்கு எதுக்குமா ஒரு நாள், இன்னும் 2 மணி நேரத்தில் 3 hours கொடுங்க நான் முடிச்சு காட்டுறேன்னு அந்த தொகையை பொட்டி பொட்டியாக கொண்டு வந்து கூவத்தூரில் குவித்தார்.
3 hours கொடுங்க. ம்.
அன்றைக்கே அத்தனை பேருக்கும் பங்கு பிரிக்கப்பட்டது. அத்தனை பேரும் edappadi palanisamy முதலமைச்சர் ஆவதற்கு கடிதம் கொடுக்க தயாராகிவிட்டனர்.
ம்.
இதுதான் edappadi பழனிசாமியுடைய ஆளுமைக்கு சான்று. நீங்க நான்லாம் சொல்லல, இனி வச்சிருக்க புரோக்கர் சொல்றான்.
ம்.
இதுதான் அவருடைய இது. இப்போ
இல்லை, இதில் ஒரு சம்பவம் வேறு நடந்துச்சு. இந்த டீம்லேருந்து இருந்த ஒரு எம்எல்ஏ வந்து ஏறி குதிச்சு ஓடி போயிடுறாரு. ஓடி போய் மதுரைக்கு போயிடுறாரு சரவணன்னு சொல்லி எம்எல்ஏ.
அவருக்கு என்ன அவசரமோ?
அந்த எம்எல்ஏ வீட்டில் போய் காசோடையும் போயிடுறாரு. அவர் எஸ்கேப் ஆகும்போது காசோடையும் போயிடுறாரு. கொடுத்த காசை குடுறான்னு சொல்லி இங்கேருந்தே ஆள் அனுப்பி சேலத்துலேருந்து போய் அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஆள் உட்காந்துருக்காங்க. இந்த உள்ளத்தேலி தேல கவுண்டமணி இது நடக்கும் இல்லையா, அது மாதிரி நடந்திருக்குது.
இந்த இதெல்லாம் edappadi பழனிசாமிக்கு எப்படி கிடைக்குதுன்னா, இப்ப இவர் சொல்றாரு பாத்தீங்களா, என் உறவினராக முன்னாடியே பல தொழில் செய்த அந்த பல தொழில் செய்தவர்கள் மூலமா தான் இந்த பணத்தை எல்லாம் அவர் திரட்டினார்.
திரட்ட முடிஞ்சது.
இன்னைக்கு அதை ஒரு பெருமையா பதிலறிக்கையில கொடுக்கிறார். அவர்களுடைய தொழில அவர்கள் சம்பாதிக்கும் விதத்துல பிரச்சனைகள் இருந்தால் முறையாக கணக்கு காட்டி அதற்கான விளக்கத்தை அளிக்கப் போகிறார்கள். இதில் நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை என்பது ஊரறிந்த உண்மை.
ம்.
அரசியல் ரீதியாக என்னை எதிர்கொள்ள முடியாமல் இது போன்ற போலி குற்றச்சாட்டுகளை அள்ளி தெளிப்பது வெக்கக்கேடானது.
ம்.
ஏங்க, 2 முறை வருமான வரி சோதனைகளை இவருடைய உறவினர்கள் சம்பந்திக்கு வேண்டப்பட்டவன் தொட்டெடுத்தவன் அத்தனை பேரும் சந்திச்சிருக்காங்கன்னா அதை என்னமோ பெரிய சாதனை மாதிரி இவரால் சொல்ல முடியுது. ரெண்டாவது, அந்த அவங்க பிரச்சனையை அவங்களே பாத்துக்குவாங்கன்னா இப்ப நீ எதுக்கு கதறிட்டு இருக்க?
ம்.
நீ கேட்கறீல்ல யார் அந்த தம்பி, யாருக்கு தம்பிக்கு தம்பின்லாம் கேட்கறீல்ல, அவங்க பிரச்சனையை அவங்க பாத்துக்க போறாங்க.
ம். ம்.
உனக்கு ஒண்ணு கதை, அடுத்தவங்களுக்கு ஒரு கதையா?
ம்.
இந்த விவகாரத்திலேயே அந்த 41 எஃப்ஐஆர்களுடைய விவரம் வந்து நேற்றைக்கு தான் வெளியாச்சு. அதாவது 2017ஆம் ஆண்டு 2 வழக்கு, 2018ஆம் ஆண்டு 6 வழக்கு, 2019ல 9 வழக்கு, 2020ல 15 வழக்கு, 2021இல் 8, 2022ல 1 ஆகக்கூடி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதில் வந்த வழக்குகள் 8 வழக்குகள்.
ம்
மீதி இருக்கக்கூடிய வழக்குகள் அத்தனையும் 90% வழக்குகள் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்குகள். இதுக்கு ரெய்டு அடிக்கணும்னா நியாயத்துக்கு யார் யார் மீது வழக்கு போட்டார்களோ அவர்களை போய் பிடிச்சு அவங்க அன்றைய அதிமுக ஆட்சியில் அரசாங்கத்திலிருந்து யாராவது உங்களை வாங்க சொன்னாங்களான்னு கேட்டு அவங்க கிட்ட ஒப்புதல் வாக்குமூலத்தை வாங்கிட்டு சம்பந்தப்பட்ட அன்றைய அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுக்கு போகணும்.
ம் போகணும்.
இதுதானே லாஜிக்கு. அப்போ இதுல இன்னொன்னு மேட்டர் இருக்கு. இதோட மொத்த தொகை இருக்கு பாத்தீங்களா? அதாவது இந்த இடி ரெய்டுக்கு முன்பிருந்து அண்ணாமலை உருட்டியது தான் வந்து 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது. அதற்கு அடுத்து தான் இடி அதே 1000 கோடியை வாய்மொழியாக ஊடகங்களுக்கு சொல்ல தொடங்கியது. சுப்ரீம் கோர்ட்ல போய் அந்த மூல வழக்கு எது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கேட்ட பிறகுதான் இன்றைக்கு அந்த விவகாரங்கள் வெளியே வந்திருக்கு. அந்த மூல வழக்கில் இருக்கக்கூடிய தொகை இவர்கள் சொன்ன 1000 கோடி அல்ல, இந்த 10 வருடங்கள்ல சேர்த்தி 98 லட்சம் சொச்சம், இவ்வளவுதான் அதனுடைய தொகை. இத்தனை வருடங்கள்ல சேர்த்திய இதைத்தான் 1000 கோடி ஊழல்னு அண்ணாமலை சொல்லி, அண்ணாமலை சொன்னதை அப்படியே கேரி பண்ணணும்னு இடி சொல்லி ஊடகங்கள் நேற்று வரைக்கும் உருட்டிட்டு இருந்துச்சு.
இடியும் சொல்லி
இந்த தனிப்பட்ட நபர்கள் மீதான வழக்குக்கு வழக்கை பதிவு செய்த அந்த துறையே நீங்க ரெய்டு பண்ணுவதற்கான காரணம் எங்கங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட் கேட்கக்கூடிய கேள்வி. இடியால் பதிலே அளிக்க முடியாத கேள்வியும் அதுதான்.
ம்
நாம ஏற்கனவே பேசியது போல இவர்கள் வேற எந்த துறையும் விட்டு இதற்கு நோண்டுவதற்கான காரணம், எந்த துறையில் இது போன்ற இடியுடைய அரசியல் காரணங்களுக்காக நீங்க ரெய்டு அடிச்சீங்கன்னாலும் ரிசல்ட் இதுதான்னாலும் இடி வந்து டாஸ்மாக்கில் ரெய்டு அடித்தால் டாஸ்மாக் என்றாலே அதில் வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குது, அதற்கு மக்கள் மத்தியில ஒரு கதை கட்டுவதற்கு ஏதுவா இருக்குங்கிறக்காக பண்றாங்கிறதான் அது ஒண்ணு.
ம்
இதெல்லாம் முடிஞ்சதுனாலதான் சுப்ரீம் கோர்ட்டில் இதற்கு மேல் இந்த வழக்கை கொண்டு போவதற்கு ஈடிக்கே வழி தெரியவில்லை என்பதால் தான் அதற்கு அடுத்த பிரச்சனையான நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனதை வைத்து இவர்கள் அடுத்த டாபிக்கு தாவி வந்திருக்காங்க. அடிப்படையில் என்னன்னா, திமுகவுக்கு எதிராக மக்களை திரட்ட அல்லது தங்கள் பக்கம் மக்கள் ஆதரவை திருப்ப என்ன செய்வதென்றே தெரியாமல் இந்த கும்பல் திரிகிறது. ஊழல்னு ஓலா ஓட்டினா மோடியோ எடப்பாடி பழனிசாமியோ தங்களுடைய வாய்கள் மூலமா அதை சொல்லுவதற்கான வாய்ப்பு இங்கில்லை.
ஆமாம்.
ரெண்டாவது, சட்டம் ஒழுங்கு ஒப்பாரிக்கும் இன்றைக்கு வழி இல்லாம போச்சு. குறிப்பா இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை வச்சு எத்தனை அட்டுழியம் பண்ணாங்க, யார் அந்த சார்லாம் கேட்டாங்கல்ல.
ம்
5 மாதத்தில் தீர்ப்பு வரப்போகிறது. இவ்வளவு விரைவாக ஒரு பாலியல் குற்றம் விசாரிச்சு எனக்கு நினைவே கூட கிடையாது. இந்த இடத்துல இவர்களால சட்டம் ஒழுங்கு உருட்டுகளையும் ஒரு கட்டத்துக்கு மேல உருட்ட முடியறதில்லை. சிறுபான்மையினர் தலித்துகளுக்கு பாதுகாப்பில்லை அப்படின்றத பேசினா சரி நீ என்ன புடுங்கி இருக்க அப்படின்னு சொல்லுங்கிற அடுத்த கேள்வி வந்து நிக்குது.
ம்
மறுபக்கம் வந்து திமுக தன்னுடைய ஆட்சியுடைய நலத்திட்டங்களை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மக்கள் செல்வாக்காக திரட்டக்கூடிய ஒரு காலம் கணிஞ்சிருக்கு. முன்னமா இப்ப ஜிடிபி மாதிரியோ அல்லது மாநிலங்களுடைய தரவரிசை பட்டியல் மாதிரியான விவகாரங்களோ பாமர மக்கள் வரைக்கும் எல்லாம் கடந்த காலங்களில் 96 to 2001 ஆட்சியிலேயோ அதற்கு முன்போ போய் சேருவதற்கான வாய்ப்பு இல்லை.
போய் சேராது.
அது ரொம்ப சிக்கலான விஷயம். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. சமூக ஊடகங்கள் பெருகிவிட்ட காலத்துல இது மாதிரியான தகவல்கள் வந்தால் கூட அது கடைக்கோடி தமிழன் வரைக்கும் இந்தியாவிலேயே மாநிலங்களை இந்த விஷயத்துல ஒரு துறை ரீதியா வரிசைப்படுத்தினா அதுல டாப் 3ல எல்லா துறைகளிலும், 1 2 இல்லை, அனைத்து துறைகளிலும் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி, தொழில்மயமாக்கல் எதை எடுத்தாலும் அது டாப்ல இருக்குங்கிறது மக்கள்கிட்ட போய் சேருது. இந்த இடத்துல தான் வந்து வேற எந்த டாபிக்குமே கிடைக்காமல் சாக்கடையில யாரு கால் வச்சா, இதுதான் இந்த எலெக்ஷன் 2026 எலெக்ஷனுக்கு இந்த நாம பட்டியலிட்ட அத்தனை கட்சிகளும் திமுக எதிர்ப்புங்கிற அணி பல அணிகளாக பிரிந்திருந்தாலும் அத்தனை பேருடைய ஒரே குரலாக என்ன இருக்குன்னா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது.
ம்.
அதை மற்றவன் சொன்னா கூட பரவாயில்ல, edappadi palanisamy நீங்க தான் மறுபடியும் தாலியை கட்டிட்டீங்களே, தாலியை கட்டின ஆளையே வந்து போயிட்டு வர்றாரு, அங்க இருக்காரு இங்க இருக்காருன்னா
ம். இப்ப நீ சரியா நடந்துக்கலன்னு அர்த்தம்.
பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? மறுபக்கம் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையே உறவு இருக்கிறது. அவர்கள் வந்து இந்த மாதிரி டெல்லிக்கு போனா இடியுடைய ரெய்டு நிறுத்தி, அப்ப என்ன சொல்ல வர, பாஜக வந்து இடியை ஏவல் நாயாக பயன்படுத்துகிறது, டெல்லிக்கு போய் ஒரு தாட்டி பார்த்துட்டு வந்துட்டோம்னா அதெல்லாம் நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ம். ம்.
இல்ல உங்க இதே இவர் மேலேயே வருமான வரித்துறை ரெய்டெல்லாம் நடத்துனாங்களே, அப்ப எப்படி டெல்லிக்கு போய் பார்த்தீங்களா அல்லது போன்லயே டீலை பேசி முடிச்சுட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ம்.
இந்த கேள்வியெல்லாம் வரும்ல. திமுகவை இந்த விஷயத்தில் கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்கணும்னு நீங்க கேட்கலாம், தப்பு கிடையாது. திமுகவை விட நீங்க தீவிரமாக பாஜகவை எதிர்க்கணும். நீங்கள் எதிர்க்கக்கூடிய வேகத்துல தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு சித்தாந்த ரீதியில் மிகப்பெரிய எதிரியே நீங்க தான். இப்ப இந்த தற்குறிகளையே எடுத்துக்கோங்க, தற்குறிகள் பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமா இருந்து அப்படி இருக்குன்னா நீ என்ன வேலை பண்ணியிருக்கன்னு ஒண்ணு கேள்வி இருக்கு.
ம். ம். ஆமா.
அட ஒரு அறிக்கை விட்டா கூட மோடிங்கிற பேரோ பாஜகங்கிற பேரும் வராம தெளிவா அதையெல்லாம் டெலிட் பண்ணிட்டு பல்லுப்படாம அறிக்கை விட்டுட்டு இருக்கிற நீ, உன்னால அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
அறிக்கை விடுற. பல்லு படாமங்கிற மாதிரி. ம்.
அப்போ நீ அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்கும் விதத்தில் சித்தாந்த ரீதியில அவருடைய ஆட்சி நிர்வாகத்துடைய குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அவங்களால வந்து வெளியவே தமிழ்நாட்டில் முகங்காட்ட முடியாத நிலைமையை திமுக ஏற்படுத்துகிறது, தேர்தலுக்கு தேர்தல் வெற்றி பெறுகிறது. அதை விட தீவிரமா நீ பண்ணி அவங்களை எதிர்த்தீனா அடுத்த ரியாக்ஷன் என்னவா இருக்கும் தெரியுமா?
ம்.
அவர்கள் உன் மேல ரெய்டு விடுவாங்க, உன்னை தூக்கி ஒரு வருஷம் உள்ள வைக்க பார்ப்பாங்க.
ஆமா.
இதையெல்லாம் நீ பண்ணிட்டு சிறைக்குள் இருந்து அறிக்கை விட்டினாலோ அல்லது அந்த அந்த வழக்குல எல்லாம் நீதிமன்றத்துல போய் பிணை வாங்கிட்டு வெளியே வந்து நீ திமுக நொட்ட சொன்னினாலோ உன்னை நம்புறதுக்கு ஒரு சின்ன லாஜிக் இருக்கு.
ம்.
இது எதுவுமே இல்லாமல் திமுக வந்து இந்த விஷயத்துல பாஜகவுக்கு
ஆமா. ம். ஏங்க இவர் என்ன அவன் சடங்குக்கா போயிட்டு வந்தாரு? நிதி ஆயோக் கூட்டங்கிறது மாநிலங்களுடைய கூட்டங்க. ஒன்றிய அரசு வந்து மாநிலங்களுடைய நிதியை மொத்தமாக வாங்கிக்குது, ஒழுங்காக பங்கு பிரித்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்காக போயிருக்காரு. இதை வரிசைக்கிரமமாக பட்டியலே போட்டாங்களே, போன வருஷம் ஏன் போல, அதுக்கு முதல் வருஷம் ஏன் போல, இந்த வருஷம் ஏன் போயிருக்காருங்கிற வரைக்கும் பட்டியல் போட்டாங்க.
இல்லை, ஒரு விதத்துல இதை ரசிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இவர்கள் வைக்கக்கூடிய இந்த புகாரால வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன நட்டம்?
ம்.
அதாவது தமிழ்நாட்டில் edappadi palanisamy பாஜகவும் சேர்ந்து ஏற்கனவே கூட்டணி வைத்திருக்கிறார்கள். பாஜகவுக்கு இன்றைக்கு இருந்த அதே அளவுக்கான எதிர்ப்புணர்வு அன்றைக்கும் இருந்தது. அத்தனையும் சேர்த்துதான் அவர்கள் 30% மேலான வாக்குகளை பெறுகிறார்கள். அது மோடியுடைய ஏற்புன்னு சேர்த்தி தான் அதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம்.
modi வேண்டவே வேண்டாம்னா அப்ப அன்றைக்கு அதிமுகவுக்கு ஓட்டே விழுந்துடக்கூடாது. இதே தமிழ்நாட்டில் அவர்களுக்கு 30% ஓட்டு விழுகுது. அந்த மோடியை பார்த்து அவரோட போய் நீங்க கை குலுக்கிட்டு வந்திருக்கீங்க, ஆகவே சொல்கிறேன் நான் காத்தவராயன் ஓட்டு போடுங்கன்னு கேட்டா அதுல என்ன லாஜிக்?
ம். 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 அப்போ modi ஒரு கேடி அப்படின்னு நீயே சொல்கிற மாதிரி இருக்கு.
பாஜகவுக்கு பணிந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க, இந்த உரிமையை விட்டு கொடுத்து விட்டார்கள், இந்த பிரச்சனையில் கடந்த காலங்களில் பேசிக் கொண்டிருந்து இன்றைக்கு அமைதியாகிவிட்டார்கள் அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு உதாரணத்தை எடுத்து சொன்னீங்கன்னா, edappadi விட்டுருங்க, நீங்க புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க, இதுவரைக்கும் எந்த பெரிய புகாரும் இல்லாத பட்சத்துல நீங்க அப்படி சொன்னீங்கன்னா அதுல ஏதாவது எடுபடும்.
ம். ம். ம்.
அப்படி ஏதாவது இருக்கா?
ம்.
எதுவும் கிடையாது. இப்ப மீட்டிங்ல கலந்துகிட்ட, கை குலுக்கிட்ட, பார்த்து சிரிச்சுக்கிட்டேன்னா இதனால் மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் கேள்வி.
ம். ம். ம்.
மக்களுக்கு எண்டாத்தடே அவங்களுக்கு என்ன இதா இருக்கும்? எனக்கு என்னுடைய வரிப்பணத்தை ஊழல் செய்து ஏமாத்திட்டான், எனக்கு வரவேண்டிய உரிமை, கல்வி வேலை வாய்ப்புல கிடைக்க வேண்டிய இடத்தை வட இந்தியர்களுக்கு பங்கு போட்டு விடுவதற்கு ஒரு கையெழுத்தை போட்டுட்டான்.
ம். ம். 10 வருஷமாக கேட்குறேன், எங்கள் ஊருக்கு ரோடு போடல, தெருவுக்கு லைட்டு போடல, இந்த மாதிரி பஞ்சாயத்துனா தான் அவனுக்கு சொந்த பிரச்சனையாக பாதி ஒரு ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது உருவாகும். டெல்லிக்கு போய் பிரதமரை போய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்தா அவங்க 2 பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா தமிழ்நாட்டு வாக்காளர் நினைப்பேன். அந்த அளவுக்கு உடனே மாதிரி தமிழ்நாட்டு வாக்காளர் இருக்கேன்.
இது மட்டுமல்ல, இவர்கள் சொல்லக்கூடிய இந்த மன்னராட்சி வகையரா கதைகளுக்கும் இதுதான் மதிப்பு.
ம்.
நீங்க என்ன சொல்ல வர்றாங்க?
ம்.
திமுகவில் இவர் வேறு யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சிருக்க வேண்டும், வேறு யாருக்காவது வாய்ப்பு கிடைக்கிறது வேறு யாருக்கோ கிடைக்க வேண்டிய வாய்ப்பு, அதனால மக்களுக்கு எந்த பயனுமே இல்லை.
ம்.
அது எனக்காக கிடைக்க போகுதுன்னு மக்கள் நினைச்சு ஓட்டு போட போறாங்க. ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொருவரும் அந்த இடம் எனக்கு வர வேண்டியதுன்னு நினைக்க போறாங்களா?
ம்.
இது மாதிரியான பொருளற்ற வாதங்களுக்கு வந்து அரசியல், அதுவும் தேர்தல் அரசியல்ல எந்த மதிப்புமே கிடையாது. இதையெல்லாம் இவர்கள் பேசுவது என்பது ஒரு விதத்துல திமுகவுக்கு நல்லது. இந்த தேர்தலுடைய மைய பொருளே சாக்கடையில யாரு கால் வச்சு யாருக்கு மேல அதிகமா சாக்கடை ஒட்டி இருக்குங்கிறதான் இவங்க டாபிக்கா கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
ஆமாம்.
அது ரொம்ப எளிமையா தெரியக்கூடிய விஷயம். edappadi தான் வந்து ஆளே தெரியாத அளவுக்கு சந்திரமுகியில நிறுத்தி எல்லா வண்டியும் ஏத்திட்டு போனதுக்கு அப்புறம் ரஜினி வந்து நிறுத்தி பாப்பார்ல, கண்ணை மட்டும் இப்படி தொடச்சு வடிவேல் நிப்பா, அப்படி அந்த லெவல்ல நின்றுட்டு இருக்கவர் வந்து சங்கி சாக்கடையில் மூழ்கி எழுந்த edappadi palanisamy தான்.
Edappadi Palaniswami.
அவருக்கு என்ன ஓட்டு கொடுக்கணும், அவருக்கு என்ன மக்கள் தீர்ப்பளிக்கணுங்கிற இந்த தேர்தலில் பார்த்துக்குவாங்க. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.